பாளையங்கோட்டை மகாராஜா நகரில் மகாராஜா நகர் முஸ்லிம் கமிட்டி சார்பில் இந்த வருடம் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு நோட்புக் மற்றும் ஸ்கூல் பேக் வழங்கும் நல உதவி விழா நடைபெற்றது. விழாவிற்கு மிலிட்டரி லைன் பள்ளிவாசல் சுன்னத் ஜமாத் தலைவர் பேராசிரியர் கே சையது அப்பாஸ் தலைமை வகித்தார். சதக்கத்துல்லா அப்பா கல்லூரி ஓய்வு பெற்ற பேராசிரியர் டாக்டர் அஸ்ரப் அலி அனைவரையும் வரவேற்று பேசினார். சிறப்பு அழைப்பாளர்களாக திமுக மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் மைக்கேல் எஸ் ராஜேஷ், மேலப்பாளையம் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரி தலைவர் எஸ்.கே. சையத் அகமது, ஸ்ரீ ஜெயேந்திரா குரூப்ஸ் கல்வி அறக்கட்டளை தலைவர் ஜெயேந்திரன் வி மணி, 20வது வார்டு முன்னாள் மாமன்ற உறுப்பினர் பாலன், நேசம் காலேஜ் ஆஃப் ஹெல்த் சர்வீஸ் நிர்வாக இயக்குனர் ஷேக் முகமது அனீஃப் ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். சதகத்துல்லா அப்பா கல்லூரி அரபுத்துறை பேராசிரியர் டாக்டர் MNM Mohammed Ilyas Usmani நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். சின்சியர் சமூக சேவை அமைப்பு நிறுவனர் எம் ஜமால் முகமது ஈசா நன்றி கூறினார். இதற்கான ஏற்பாடுகளை மகாராஜா நகர் முஸ்லிம் கமிட்டியினர் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
மகாராஜா நகர் முஸ்லிம் கமிட்டியின் சார்பாக இவ்வருடம் கல்வி பயிலும் அனைத்து பாகுபாடு இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் பயன்பெறும் விதமாக கல்வி உபகரணங்களை வழங்கும் விழாவிற்கு வருகை தந்து இருக்கும் தலைமையேற்று அல்ஹாஜ் பேரா திரு கே சையத் அப்பாஸ் அவர்களையும், தலைவர் மில்டனன் பள்ளிவாசல் அவர்களையும்.
சொன்னால் அது கற்பக தருவாக இருக்கக்கூடிய பனை மரம். இந்த பனை மரம் எப்படி எல்லா வகையிலும் பிரயோஜனமாக இருக்கிறதோ, தென்னை மரம் எல்லா வகையிலும் பயனுள்ளதாக இருக்கிறதோ, அதுபோன்று ஒரு மனிதன் எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும், பயனுள்ளவராக இருக்க வேண்டும் என்பதுதான் நபிகள் நாயகத்தினுடைய அந்த கேள்வியினுடைய சாராம்சம். இங்கே நான் அதைத்தான் சுட்டிக்காட்டி நிறைவு செய்ய விரும்புகிறேன். இங்கே நம்முடைய மகாராஜா நகர் முஸ்லீம் கமிட்டி சார்பாக இந்த நலத்திட்ட உதவி, இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நம்முடைய பயன்பாடு, நம்முடைய சேவை எல்லோருக்கும் போய் சேரணும் என்பதுதான் நோக்கம். யாரெல்லாம் இதில் ஈடுபட்டு இந்த காரியத்தை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்களோ அத்தனை பேருக்கும் நான் என்னுடைய வாழ்த்தை இறைக்கின்றேன்.
இந்த நிகழ்ச்சியில பரிசு பெற வந்திருக்க அல்லது நலத்திட்ட உதவிகளை பெற வந்திருக்கக்கூடிய மாணவர்களை வாழ்த்துகிறோம். அவர்கள் கல்வி நிலையங்களிலே எங்கெல்லாம் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் அவர்கள் சிறந்த முறை.